ஒரு ஸ்பெஷல் வந்து நாளைக்கு என்ன இருக்கு, சிஎம் சார் கூட காணொலி காட்சி வழியாக வந்து நேரடியாக வந்து உரையாற்றுவார். ஏற்கனவே வந்து சிஎம் சார் ரெண்டு தடவை நேரடியாக வந்து கலந்து கொண்டாங்க. 2 October 2021 அன்றைக்கு வந்து பாப்பாப்பட்டி ஊராட்சி மதுரையில் வந்து அவங்க நேரடியாக கலந்து கொண்டாங்க. அதே மாதிரி 24th March ஒரு ஸ்பெஷல் கிராம சபா மீட்டிங் இருந்தது செங்காடு ஊராட்சி காஞ்சிபுரம் மாவட்டத்தில். அதில் வந்து சிஎம் சார் நேரடியாக வந்தாங்க. ஸோ நடுவில் 23ல ஒன்ஸ் அவங்களுடைய மெசேஜ் வந்து அதில் வந்து ரிலே பண்ணுது. கிராம சபையில் வந்து ஒவ்வொரு ஆண்டு வந்து we get the plan from the Gram Sabha, various ஸ்கீம்ஸ்ல வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்கீம், குறிப்பாக வந்து ஒரு அடிப்படை வசதிகள் என்னென்ன தேவையாக இருக்கிறது, அது வந்து கிராம சபா கூட்டத்தில் விவாதிச்சுட்டு we will list it out, அந்தந்த ஸ்கீம்ல ஃபிட் இன் பண்ணிடுவோம். ஆனால் ஒரு இதெல்லாம் பண்ணி பிறகு கூட முதன்மையாக கருதப்படும் உடனடியாக நிறைவேற்றக்கூடிய மூன்று தேவைகள் என்றா என்னென்ன இருக்கின்றன தற்பொழுது, இது ஒரு முதல் நோக்கமாக இது ஒரு ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் நாங்கள் வந்து வைக்க சொல்லியிருக்கோம். ஸோ ஒரு 7-8 சப்ஜெக்ட்ஸ் கூட இருக்கலாம். What are the top 3 priorities which can be immediately taken up?
Sir, இந்த வல்னரபிலிட்டி ஃபண்ட் கொடுக்க போறீங்களா சார்? அதுல ஒரு குறிப்பிட்ட வில்லேஜ்க்கு இவ்வளவு டார்கெட் அல்லது இவ்வளவு லிமிடேஷன் இருக்கு?
ஒரு டார்கெட் இல்லைங்க. ஒவ்வொரு லாஸ்ட் இயர் கூட இருந்தது. லாஸ்ட் இயர் கொஞ்சம் குறைவாக இருந்தது fund, but last year also it was done. But இந்த தடவை அரௌண்ட் 250 crores இருக்கு. ஒரு சராசரியாக நாங்கள் என்ன யோசிச்சுட்டு இருக்கோம், ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கு ஒரு 2 lakh rupees fund கொடுத்துட்டு அது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 10 to 15 families help பண்ணலாம். பட் சில பஞ்சாயத்தோட பாப்புலேஷன் அதிகமாக இருக்கும், அங்கே தேவைகள் கூட அதிகமாக, அது வந்து இது பண்ணலாம். So all the panchayats can be covered. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நம்பர், ஸ்மாலர் நம்பருக்கு கிடையாது. அது
சார், அந்த அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நிறைய திட்டங்கள்ல
சார், இந்த ஜாதி பெயர் சார், ஜாதி பெயர் கூடிய
எந்துங்க?
அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி தொடங்கி நிறைய திட்டங்கள்ல நம்ம நிறைய பணிகள் மேற்கொண்டு வரோம். இந்த 3 முன்னுரிமை பணிகள்ன்றது இதுதான் இருக்கணுமான்னு ஏதாவது ஒரு இது இருக்கா, இல்ல அதுக்கு உண்டான மெக்கானிசம் ஏதாவது நம்ம இது பண்ணிக்கணும்?
அதாவது பெரிய அடிப்படை வசதிகள் சம்பந்தமாக குறைகள் வந்து அதற்காக திட்டங்கள் இருக்கு.
ஒரு இது
உதாரணமா நான் சொல்றேன், ரோட்ஸ் இந்த ஊர்ல இருந்து அடுத்த ஊர் வரை ஒரு நமக்கு ரோடு வேணும், அதுக்கு 40 லட்சம் 50 லட்சமோ, அது பெரிய ரோட்ஸ் வந்து ஏற்கனவே it can be ஒரு முதலமைச்சர் கிராம சாலை திட்டம் மூலமாக செய்யலாம், அல்லது பிரதமர் கிராம சாலை திட்டத்தில் சேர்ந்திருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்கீம்ஸ் சில அடிப்படை வசதிகளுக்காக திட்டங்கள் இருக்கின்றன. ஆனால் what get missed out is day to day operation maintenance சம்பந்தமாக பர்டிகுலர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நான் எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, ஊர் வந்து ஆட் ஆயிடுச்சு சார், அந்த ஊர் இன்னும் இருட்டா இருக்கு, அங்கே கொஞ்சம் ஸ்ட்ரீட் லைட்ஸ் வேணும், அல்லது அந்த ஊர்ல வந்து தண்ணி சரியா வரல, சரியா அது ஒரு குப்பை அங்கே அல்ல, இது மாதிரி கிராமத்துல வந்து people will decide. இது என்ன நம்ம ஊரோட பிரச்சனை. நாங்க ஒரு குறிப்பா என்ன சொல்லியிருக்கோம், don't miss out the SC ST habitation. அது கொஞ்சம் கண்டிப்பா அங்கே என்னென்ன குறைகள் இருக்கு கண்டிப்பா அதுல கவர் பண்ணணும் கூட நாங்க ஒரு எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம். So that general O&M issues which do not get covered under the regular scheme, அது இங்க கண்டுபிடிச்சு கண்டிப்பா சொல்லணும்னு சொல்லியிருக்கோம்.
இப்போ ஏழைங்கிறது வந்து ஏழை மக்களை வந்து அவங்க சூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு இப்போ ஒரு ஸ்கேல் எதுவும் நீங்க கவர்மெண்ட் எதுவும் சூஸ் பண்ணிருக்கீங்களா, இல்லைன்னா அந்த மக்களே சூஸ் பண்ணிடலாமா இவங்க உங்களுக்குலாம்?
ஏழை எளிய மக்கள் பொறுத்தவரையிலே ஏற்கனவே ஒவ்வொரு கிராமத்துல வந்து பஞ்சாயத்து லெவல் ஃபெடரேஷன் உண்டு. அதாவது கிராம ஊராட்சி லெவலில் சுய உதவி கூட்டமைப்புடைய பஞ்சாயத்து லெவல் கமிட்டி இருக்கு, SHG மென் விமென். அவங்களுடைய ஒரு subset village poverty reduction committee அதுவும் உண்டு, வருஷம் வருஷம் இருக்கும். அதுல வந்து ஒவ்வொரு வருஷம் வந்து அவங்க மாத்திட்டே இருப்பாங்க. They will themselves select the யார் தலைவி, யார் அதுல member secretary, ladies SHG women. அவங்க வந்து வில்லேஜ் பாவர்ட்டி ரிடக்ஷன் கமிட்டி வந்து ஏழ்மையான பெண்களுடைய கூட்டமைப்பு, ஒரு சின்ன கூட்டமைப்பு இருக்கும். அவங்களுக்கு ஏற்கனவே நாங்க என்ன சொல்லியிருந்தோம், இது கொஞ்சம் 5-6 மாசம் நடத்தக்கூடிய எக்ஸசைஸ் உங்களுக்கு தான் இன்னைக்கு நான் சொல்லியிருக்கோம். பட் PLFக்கு தெரியும், நீங்களும் வீடு வீடா போயிட்டு நீங்க கண்டுபிடிக்கலாம் யார் யார் ஏழ்மையான இருக்காங்க, யார் யார் வசதி இல்லாதவங்க இருக்காங்க குடும்பங்கள், நீங்க தெரிஞ்சுக்கிங்க. அவங்க தெரிஞ்சுட்டு பட்டியல் ஏற்கனவே போட்டிருக்காங்க. It's a totally an exercise done by the women SHG. அந்த பட்டியல் வந்து அதுல வந்து யார் ரொம்ப ஏழ்மையான வந்து நாங்க அவங்க 30 பேருக்கு கூட 20 அல்லது 25 பேருக்கு கூட நீங்க மட்டும் கண்டு இது டிசைட் பண்ணக்கூடாது. கிராம சபால வச்சுட்டு ஒன்னா டிசைட் பண்ணணும். அப்பதான் வெளிப்படையா இருக்கும், டிரான்ஸ்பரண்டா இருக்கும். அப்புறம் அந்த பணம் கொடுக்கும்போது we give ஒரு 5000 ஒருத்தருக்கு கொடுக்கணும், 10,000 ரூபாய் ஒருத்தருக்கு கொடுக்கணும், 0% to 4% interest கொடுக்கும்போது அது கரெக்டான ஆளுக்கு போய் சேரும் என்பது அந்த நோக்கத்துடன் இந்த.